அப்பா, எனக்கு கதிர் வேண்டாம். எனக்கு அவர்கிட்ட டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. நான் நிம்மதியா இருப்பேன். என் மனசுல எந்த கவலையும் இல்லப்பா.
தேவி, கொஞ்சம் பொறுமையா இரு, அவசரப்பட வேணாம். ஏன்னா
நீ வாயை மூடிட்டு இருக்கியா? உன்னை யாராவது இப்ப ஏதாவது கேட்டாங்களா? எதுக்கு நீ தலையிடுற?
இல்ல பாரதி, அவன் கெட்டு போயிட்டான். அவன் என் மருமகளுக்கு வேண்டாம். அவன் நல்லவன் இல்ல பாரதி, கெட்டவன்.
இருக்கட்டும், அவர் கெட்டவராவே இருக்கட்டும். எதுக்கும் ஒரு முறை கதிரை பார்த்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டு.
என்ன கேட்க போற நீ? ஆ, அவர் பத்தி என்ன கேட்க போற? பொண்டாட்டி வீட்டுல இல்லாத போது அவளை வீட்டுக்கே கூப்பிட்டு I love யூன்னு காதல கத்தி சொல்றாரு, அதை கேட்க போறியா? இல்ல அவ மாறி மாறி கிஸ் பண்ணும்போது ரசிச்சுட்டு ஈன்னு இழுச்சிட்டு நின்னாரு, அத பத்தியா? கதிரை பத்தி உனக்கு என்ன தெரியும்? எதுக்கு இப்ப அவரு கான்டாக்ட் சர்டிபிகேட் கொடுத்துட்டு வந்து நிக்கிற? அப்பா, தயவு செஞ்சு மருமக பேச்சு மட்டும் கேட்காம என் பேச்சையும் கொஞ்சம் கேளுங்க. எனக்கு கதிர்கிட்ட டிவோர்ஸ் வேணும், அவ்வளவுதான். என் முடிவுல எந்த மாற்றமும் இல்ல.
தேவி செல்லம், பாரதி சொல்றதும் உன் நல்லதுக்காக தானடா.
அதானே, இது வரைக்கும் வாயை திறக்கலையேன்னு பார்த்தேன், திறந்துட்டியா? என்ன சொல்ல வர சித்தி? பொண்டாட்டியா லட்சணமா அந்த ஆள் என்ன கூத்து வேணா அடிச்சுக்கிட்டும், எவ்வளவு வேணா லவ் பண்ணட்டும், ஆனா நான் வீட்லயே கிடக்கணும், இப்படிதானே இருக்கணும் உன்னை பொறுத்த வரைக்கும். வாயை மூடி சும்மா நிக்கிறியா? டென்ஷன் ஏத்தி.
இப்படியே போயிட்டு இருந்தா அதுக்கு என்னதான்டா முடிவு?
இனிமே முடியறதுக்கு என்னடா இருக்கு? அவ்வளவுதான், ஃபினிஷ்ட்.
இல்ல மச்சான், நான்
என்கிட்ட இப்போ உயிர் மட்டும் தாண்டா இருக்கு. டேய், எனக்கு பேசாம செத்துடலாம் தோணுதுடா.
ஏய் முட்டாள்தனமா.
சாகிறது மட்டும்தான் ஒரே வழி.
கதிர், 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 எங்கடா இருக்க?
சந்தோஷ்டா.
சந்தோஷம்
ஏய் நீ இரு, நான் போறேன். இல்ல நீ வராத, நான் போறேன்.
இல்லடா, நான் போய்.
கதிர், எங்கடா அவன்?
சந்தோஷ், சந்தோஷ், நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது, அவசரப்படாம நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா.
என்ன நடந்துச்சுன்னு தெரியும். எங்க இருக்கான் சொல்லு.
சந்தோஷ் என்ன சொல்றதுன்னு கொஞ்சம் கேளுங்க. சந்தோஷ் என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியாது சார்.
ஏய், எங்கடா இருக்கான் அவன்?
கொஞ்சம் அமைதியா இருங்க சார். நான் இருங்க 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 இருங்க, பொறுமையா இருங்க.
நான் வேண்டாம், தேவையில்லாத விஷயத்தை தலையிடாத சொல்றேன், சொல்றேன், போடா.
நான் உங்களுக்கு இருங்க, தயவு செஞ்சு இருங்க. அவன் மேல எந்த தப்பு இல்லை, நான் சொல்றது கேளுங்க. அவன் ஐயோ சார் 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 சந்தோஷ்,
டேய், எங்கடா இருக்க?
சந்தோஷ், சந்தோஷ், நான் இங்கதான் இருக்கேன். இங்க பாருங்க, உங்களுடைய ஆவேசம் ஆத்திரம் எல்லாம் எனக்கு புரியுது. பட் அவசரப்படாதீங்க. நீங்க என்ன புரிஞ்சுப்பீங்க நான் நம்புறேன். தயவு செஞ்சு சொல்றத கொஞ்சம்.
டேய், நீ சொல்றத நான் ஏன்டா கேட்கணும்? உன் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன்,
இல்ல சந்தோஷ், நான் வந்து
இங்க பாருங்க, அவன் மேல எந்த தப்பு.
எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். வாய மூடுறான். இவ்வளவு கேவலமானவனா நீ?
சந்தோஷ் மேல கை வைக்காதீங்க.
டேய், போடா.
சந்தோஷங்க,
டேய், என் தங்கச்சியை நல்லா பாத்துக்கிறன்ற ஒரே காரணத்துக்காக தான் உன் மேல இவ்வளவு மரியாதை வச்சிருந்தான்டா. அவளுக்கே துரோகம் பண்றியா?
நடந்தது.
டேய், அவளுக்காக யாரும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறியா? நான் வருவேன்டா.
சந்தோஷ் வேணாம். என்ன நடந்தது தெரியுமா உங்களுக்கு?
ஏய்,
சொல்லு.
சந்தோஷ் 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 சந்தோஷ், நான் சொல்றது.
என் தங்கச்சி ஏமாத்துறியா? எவ்வளவு திமிரு திமிரு உனக்கு! யார் யார் தங்கச்சியா?
இங்க பாருங்க, அவன் மேல கை வச்சுக்க அவன் தான் சொல்லிட்டேன்.
விடுறா, உன்னை அடிச்சு கொல்ல.
எதுக்கு மிருகம் மாதிரி நடந்துக்கிற?
சந்தோஷ், இங்க பாருங்க சந்தோஷ்.
தங்கச்சி
யோ, என்ன நடந்தது தெரியுமா உனக்கு? என்ன நடந்தது தெரியுமா? எப்படி அவன் மேல கை வைக்கிறேனே?
சந்தோஷ் சந்தோஷ், நான் சொல்றது தயவு செஞ்சு கேளுங்க சந்தோஷ்.
தங்கச்சி உனக்கா
சந்தோஷ்
யோ,
என்னெல்லாம் பண்ணி
ப்ளீஸ் சந்தோஷ், நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க.
விடியா விடியா, அவன் எந்த தப்பு பண்ணல.
ஏமாத்துற?
விடியா,
தங்கச்சியோட ஏமாத்துற ஏமாத்துவ?
ஏய், விடு அவனை. ஏய், விடுடா, விடுடா.
ஏய், என்ன அண்ணன் நம்மளால இதுல நீ உணர்ந்தியாடா?
சந்தோஷ், அவனை விடுங்க.
ஏய்
ஏய் சந்தோஷ், வேணாம், சொன்னா கேளு, விடு அவனை. சந்தோஷ், ஏய்
ஏய், யார் தங்கச்சியடா ஏமாத்த பாக்குறா?
சந்தோஷ், தயவு செஞ்சு நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க.
யோ, கொலை பண்ணிடுவான் உன்னை.
ஏ ஓ போடா
அவன் போடா போடா.
ஏய்,
அவன் அடிக்காத, தயவு செஞ்சு. உன் கால்ல வேணா அவனை அடிக்காதயா.
எந்திரா,
அவன் எந்த தப்பு பண்ணலையா?
விட
முடியா முடியா முடியா. இந்த பாருங்க, இனிமே அவன் மேல கை வச்சீங்க அப்புறம் மனுஷன் இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஏய் போடா போடா. பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கி நான் பண்ணி அவனுக்கு சப்போர்ட் பண்றா.
ஏன் பொம்பளை பொறுக்கி? யாரு பொம்பளை பொறுக்கி? அவனால நீ ஐயா?
ஆமாண்டா, நான் பொம்பளை பொறுக்கிதான்.
ராம், சும்மா.
மச்சான்
நான் பொம்பளை பொறுக்கிதான்டா. ஆனா அது கல்யாணத்துக்கு முன்னாடி.
கதிர்
கல்யாணத்துக்கு அப்புறம் திருந்தி வாழல. கல்யாணம் பண்ணி குழந்தைய பெற்றுட்டு வீட்டுக்கு பொண்ணை கூட்டாரா?
மச்சான், திருந்துறியா? யாரால திருந்துற? யாரால திருந்துற? அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? உன் குடும்பத்துல அவன் பட்ட பாடு கொஞ்சமா நினைச்சமா?
ராம்
அவன் எவ்வளவு எழுந்திருக்கா தெரியுமா?
ராம்,
யாரு நினைச்ச கதிர?
டேய் டேய் பாவி, என்ன காரியம் பண்ண பாக்குற பாவி, என்ன காரியம் பண்ண பாக்குற? வேணாண்டா வேணாம், நீ வாய மூடு, நீ எதுவும் பேசாத, நீ வாய மூடு, நீ போ, நீ போ, நீ போ, இங்கிருந்து போ, நீ போ, வெளியில போ, போடா போடா போடா.
மச்சான் விடு, விடுடா. நான் ஏன்டா வெளில போனோம்? நீ என்ன தப்பு பண்ண? போதும்டா, எல்லாம் உண்மையை சொல்லிடுறேன். அப்ப தெரியும் அவனுக்கு ஒண்ணு.
டேய் வேணாடா வேணாடா, நான் உனக்கு கெஞ்சி கேட்கிறேன்டா, நான் உனக்கு கெஞ்சி கேட்கிறேன்டா, தயவு செஞ்சு எதுவும் சொல்லிடாத, நீ போயிடுறா.
இல்லடா,
டேய் உன் கால வேணா விடுறேன்டா, நீ போயிடுறா, நீ போயிடுறா, சொன்னா கேடுறா.
இல்லடா, நீ விடுடா, விடுடா, என்னால பார்க்க முடியலடா. ஏய், என் கண்ணு முன்னாடி மாட்டடிக்கிற மாதிரி அடிக்கிறான் உன்னை. சில விஷயம்லாம் இவனுக்கு தெரிஞ்சதுன்னா.
டேய் சொல்லிட்டே இருக்க, என்னடா நீ திரும்ப திரும்ப பேசிட்டு சொல்லிட்டே இருக்க. நீ யாரா என் குடும்ப விஷயத்தை தலையிடுறதுக்கு?
கதிரு, என்னையாடா யாருன்னு கேக்குற?
நாங்க மாமா மச்சான் எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், நீ யாரு கேக்குறதுக்கு?
டேய் டேய் நிறுத்துடா.
போட வெளில. டேய்
என்னடா படம் கட்டுறீங்களா? என்னடா படமா காட்டுறீங்க? இவன் என்னமோ சொல்ல வரா, நீ என்னமோ சொல்ல வேணான்னு தடுக்கிற. டேய் சொல்றா.
இல்ல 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 இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
டேய்
அவன் என் மேல இருக்கிற பாசத்துல, அவன் என் மேல இருக்கிற பாசத்துல ஏதோ உளறான்.
கதிர், கதிர், ஏய் ஏய் மச்சான், உன்னை அடிச்சு கொன்றுவா பாருடா.
ஒண்ணு இல்ல. டேய் போடா போடா வெளில போடா போ.
இல்ல, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
டேய் நீ யாரா? யாரா நீ? நீ என் கூட பிறந்தவனா? நீ அண்ணனா இல்ல தம்பியா?
கதிரு, டேய் கதிரு, டேய்
உனக்கும் எனக்கு என்னடா ஒட்டுறவு இருக்கு? நீ பாதியில வந்து வந்தானே. இது என் வீடு, இதுக்குள்ள நிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்ல.
டேய்
போடா வெளியில, போடா வெளியில, போடா போடா வெளியில.
டேய் கதிரு, டேய் என்ன யாரோ போக சொல்ற? டேய் டேய் வாடா. டேய் கதிர், டேய்.
ரொம்ப நடிக்கிறீங்கடா, ரொம்ப. என்னது இது? இந்த மாதிரிலாம் சீன் போட்ட உன்னை அடிக்க மாட்டேன்னு நினச்சிட்டியா? ஆ
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு சந்தோஷம்? நான் என்ன சொன்னாலும் நீங்க புரிஞ்சுக்க போறதில்ல. நான் வினிதாவை லவ் பண்றேன், அதான் உண்மை. உங்களுக்கு நான் அடிக்கணும் அவ்வளவுதானே? கமான் அடிங்க.
ஆமாண்டா, தப்பு பண்ணல, அதுக்கு தான்டா. எந்திரா, எந்திரி எந்திரி எந்திரிடா.
அடி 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 அடி.
ஏண்டா தெருல தானடா பொறுக்கிட்டு இருந்த? தங்கச்சி உனக்காக என்னெல்லாம் என்னெல்லாம் பண்ணா அவளுக்கு துரோகம் பண்ணலாமா? தப்பு இல்ல? தப்புடா.
என்ன சந்தோஷ், அவ்வளவுதானா? இன்னும் அடிங்க அடிங்க, அடி அடி அடி. Come on come on come on come on, அடிங்க அடிங்க அடி.
பொட்டாங்க. போதுமா? போதுமாடா.
அவ்வளவுதானா சந்தோஷ்? அவ்வளவுதானா? தெம்பு இல்ல? Come on come on, get me more. Come on, அடியா அடியா. ஏன் நிறுத்திட்ட? Come on come on come on, அடியா.
இதுக்கு மேல ஒன்னு அடிக்கிறது கேவலம்டா, அறுவர் பணம்டா. நீ ஒரு ஈன பிறவி. தெருல கடந்த ஒன்ன கொண்டு வந்து அழகு பார்த்து நடு வீட்டுல வச்சோம் பாரு, எங்க புத்தி செருப்பால் அடிக்கிறான்டா. என் தங்கச்சி மாதிரி ஒருத்தி உனக்கு கிடைப்பாளாடா? உனக்காக சாக கடந்தாடா அவன். அவளை ஏமாத்தி எவ்வளோ ஒருத்திய வீட்டுக்கு கொண்டு வந்து கூத்தடிக்கிற பொறம்போக்கு.
எங்கேயாவது போய் செத்து தொலைடா.
இனிமே யோசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை சம்மந்தி. வக்கீல கூப்பிட்டு ஆக வேண்டியதை பாருங்க.
ஐயோ சம்மந்தி அம்மா, நீங்களும் ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
சிவகாமி, வாய மூடிட்டு உள்ள போ. போன்னு சொல்றேன்ல.
அப்பா, கோவத்துல சாத்து சாத்துன்னு சாத்துற உடனே அவன் வாயாலே உண்மையை ஒத்துக்கிட்டான். நான் தான் தப்பு பண்ணேன், அடி அடி அடின்னு அவனே எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டான்ப்பா. விடக்கூடாது அவனை. ஆனா இந்த ராம் வந்து பைத்தியக்கார மாதிரி அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான்ப்பா. என்ன என் மேல கோவத்தை காட்டுறான்?
நடந்ததை ராமு நேர்ல பார்க்கல, அதான் தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு நினைக்கிறான் போல இருக்கு. ராமு பாவம், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற அப்பாவி.
பெரியப்பா, எதுக்கும் ஒரு தடவை மாமா கிட்ட பேசி பார்த்துட்டு முடிவு எடுக்கலாமே.
நான் இப்ப பேசி என்னடா போகுது கண்ணா? கதிரை பெத்த தாயாரு கதிரும் தேவி பிரிஞ்சா பரவாயில்லைன்னு சொல்றாங்க. இந்த நிலைமையில நான் என்ன பேச போறேன்? விட்றா.
ராஜேஷ், இங்க பாரு, நான் டிவோர்ஸ் கேட்கறதுனால அவர் ஒன்னும் மனசு வருத்தப்பட போறதில்ல. அவர் காத்துட்டு இருக்காரு. சந்தோஷமா கையெழுத்து போட்டு கையில கொடுத்துருவாரு. அதான் உடனே கூட வந்து வாழறதுக்கு ஒருத்தி வெயிட் பண்ணிட்டு இருக்காள்.
தேவிமா.
சந்தோஷ், நிலைமை கை மீறி போயிடுச்சு. தேவி பிரியப்படுற மாதிரி வக்கீல பார்த்து டைவர்ஸ்க்கு ஏற்பாடு பண்ணு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.